இப்பொழுது உங்கள் அன்பை பெற மரியாதைக்குரிய கைகாட்டி சேர்ந்த கிட்டு அவர்கள் வள்ளிக்கு தந்தையாக வருவார். கைதட்டீங்கள? இப்ப வந்த உடனே இல்லைங்க, நம்பிராஜ எந்த ஊருன்னு சொல்லணும், அவர் மனைவி எந்த ஊருன்னு சொல்லணும். அது சொல்ல அவர் தான் கேட்கிறேன், அடுத்த முன்னாடியே கேட்கிறேன்.
ஹலோ
இவருக்கு சம்பளம் டீ நல்ல நண்டு மீன் கறி தின்னு விட்டு பத்தி தெரியாம போனா உங்களுக்கு கடம்பாகுடி காசு எனக்கு இல்லையா இருக்கு?
ஹலோ, காரைக்குடி திருவடானை செட்டிநாடு உணவகத்தின் சார்பாக இங்கே பப்பனாடி கண்ணன் அவர்களுக்கு ரூபாய் 200 அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள்.
இங்க பாருங்க,
செட்டிநாடு உணவகம், செட்டிநாடு உணவகம் காரைக்குடியிலையும் இங்கே திருவடானையில் இருக்கிறான்.
காரைக்குடி செட்டிநாடு உணவகம் பெருமானார் சேர்ந்த அன்பு உள்ளங்கள் அள்ளி தந்துள்ளார்கள். அன்பு உள்ளத்திற்கு நன்றி. செய்யும் தொழில் சிறப்படைய இம்மண்ணின் தெய்வத்தை மனதார வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடம்பாகுடியைச் சேர்ந்த தமிழ் அவர்கள் சார்பாக ரூபாய் 50 அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள்.
கடம்பாகுடியை சேர்ந்த கட்டிலங்காலை அன்பு சகோதரருக்கு நன்றி. நினைத்த காரியம் சிறப்பாக இருக்க இறைவனை வேண்டுகின்றேன்.
ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள, ஒரு ராணியும் இல்லை வாழ. ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள, ஒரு ராணியும் இல்லை வாழ. ஒரு உறவும் இல்லை, அதில் பிரிவும் இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நாளும், அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நாளும். ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள, ஒரு ராணியும் இல்லை வாழ. கல்லுக்குள் ஈரமில்லை, நெஞ்சுக்குள் இரக்கமில்லை, ஆசைக்கு வெட்கமில்லை, அனுபவிக்க யோகமில்லை. கல்லுக்குள் ஈரமில்லை, நெஞ்சுக்குள் இரக்கமில்லை, ஆசைக்கு வெட்கமில்லை, அனுபவிக்க ரோகமில்லை, ஐக்கியம் தீர வைத்தியமில்லை, மனதில் எனக்கு நிம்மதி இல்லை. ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை, ஆள ஒரு ராணியும் இல்லை வாழ. நிலவுக்கு வானம் உண்டு, மலருக்கு வாசம் உண்டு, கொடி கொடி கிளையும் உண்டு, எனக்கெது என்ன உண்டு? ஏன் படைத்தானோ இறைவனும் என்னை, உலகில் எனக்கு ஒரு வழி இல்லை. ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை, ஆள ஒரு ராணியும் இல்லை வாழ. தெய்வத்தில் உன்னை கண்டேன், தினம் தினம் பூசை செய்தேன், நிலவுக்கு கலங்கமின்றி உறவுக்கு விலகி நின்றேன். தெய்வத்தில் உன்னை கண்டேன், தினம் தினம் பூசை செய்தேன், நிலவுக்கு கலங்கமின்றி உறவுக்கு விலகி நின்றேன். மயக்கமும் ஏனோ தயக்கமும் ஏனோ, உலகில் உனக்கு சரித்திரம் உண்டு. ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை, ஆள ஒரு ராணியும் இல்லை, வாழ ஒரு உறவும் இல்லை, அதில் பிரிவும் இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நாளும், அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நாளும், அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நாளும். பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் அழகை பாருங்களே. எங்கள் ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே, புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமர் புகழ் பாடுங்களே. வந்தாரும் தங்கை மலத்தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமர் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தார். பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தார். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார். நாம் படிப்பதற்கு கீதையெனும் பாடம் கொடுத்தார். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமர் புகழ் பாடுங்களே. வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, கந்தா கடம்பா சரவணா சண்முகா, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சொல்லக்கூடிய ஐயனத்தை ஆண்டு கொண்டிருக்கிறேன். எனக்கு 7 ஆண் குழந்தைகள் இருந்தும் ஒரு பெண் குழந்தை என்று மிக வருத்தத்துடன் வாழ்ந்து வந்தேன். ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு செல்லும் பொழுது பள்ளிக்கிழங்கு தோன்றிய பள்ளத்தில் ஒரு குழந்தை எடுத்து வந்து சீரும் சிறப்புமாக வளர்த்து வருகிறேன். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் இல்லை எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காக்கின்றார். தாயில்லாமல் நான் இல்லை. ஜீவநதியாய் வருவார், என் தாகம் தீர்த்தே மகிழ்வார்.
ஜீவநதியாய் வருவான், என் தாகம் தீர்த்து மகிழ்வான்.
தவறினை பொறுப்பார், தர்மத்தை வளர்ப்பார், தரணியிலே வளம் சேர்ந்திடுவார். தவறினை பொறுப்பார், தர்மத்தை வளர்ப்பார், தரணியிலே வளம் சேர்ந்திடுவார்.
அந்த தாயில்லாமல்
தூய நிலவாய் கிடப்பார், தன் தோளில் என்னை சுமப்பார்.
தூய நிலவாய் கிடப்பாள், தன் தோளில் நம்மை சுமப்பாள்.
தன்மையில்லாமல் நான் நடந்தாலும், தன்மையில்லாமல் நான் நடந்தாலும் தாய்மையிலே மனம் கழித்திடுவார்.
தாயில்லாமல் நான் இல்லை.
ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான்.
ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான்.
ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான். அகந்தையை அழிப்பார், ஆற்றலை கொடுப்பார். அகந்தையை அழிப்பார், ஆற்றலை கொடுப்பார். அவள்தான் அன்னை மகாசக்தி. தாயில்லாமல் நான் இல்லை, நானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காக்கின்றார். தாயில்லாமல் நான் இல்லை. வீரதேவா,
அப்பா, நீங்க எங்கப்பா அதை தச்சது? இதெல்லாம் தச்சீங்க?
அது அப்புறம் சொல்றேன், நீ கதைக்கு வா, நேராச்சுன்னு சொல்ற எல்லாரும்.
கதைக்கு வரவா? உங்க பேர் என்னப்பா?
என் பேர் நம்பிராஜன்.
நம்பிராஜா அது பேரா?
ஆமா.
வில்லங்கல் தெரிஞ்சுட்டியே. நம்பிராஜா அது பேரா?
அப்புறம் நம்பிராஜன் பேர் இல்லாம அப்புறம் என்ன?
இல்ல, உங்க பேர் என்ன?
என் பேர் சொந்த பேர் வேற, இப்ப நம்ம கதைக்கு உள்ள பேரு நம்பிராஜன்.
என்ன? நான் சொந்த பேரு, வாடகை பேரு, புத்தக பேரு நான் கேட்டேன்.
அப்படிதானே நீ கேட்ட?
உங்க பேரை கேட்டா எனக்கு சந்தேகமா இருந்துச்சு. நீங்க நம்பிதான், நம்பிதானே?
ஆமா ஆமா.
இப்ப தாப்பா நீங்க உண்மையிலே எங்க அப்பன். ஏப்பா, அம்மாவுக்கு எத்தனை பிள்ளைகள்ப்பா?
7 ஆண் குழந்தைகள்,
நல்லா கவனிங்க. கடம்பாகுடியில எவன் பொய் சொல்லி பேசுறானோ அவன் பொசுக்குன்னு போயிருவேன். உண்மையை சொன்னானோ டேய் அங்கே கைத்தட்ட மாட்டாங்க சொல்றதுக்கு. நம்பிராஜ மயங்க பேரு சொல்லணும். மயங்க பேரை தான் கேட்கிறேன், சொல்லணும். சும்மா கந்தா கடம்பா வேறா அதுன்னு சொல்லக்கூடாது. அது எங்க இருக்கு? புராணத்துல இருக்கா? உண்மையை சொன்னா நான் ஒத்துக்கிருவேன், இல்லைன்னா இப்படியே இறங்கி போயிருவேன், மற்ற கதையை நடக்க விட மாட்டேன். நம்பிராஜ மயங்க பேர் என்ன? உங்க மயங்க பேரை தான் கேட்கிறேன். நீங்க எங்க எங்க புள்ள பத்தி நான் கேட்கல, உங்க மயங்க பேர் தான் கேட்கிறேன். உங்களுக்கு எத்தனை மயங்கப்பா?
7 பேரு.
7. சந்தேகம் இல்லையில?
அது உனக்கு தான் தெரியும்.
எனக்கு தெரியும், நான் தானே பேக்கும்போது பார்த்தேன். அது எனக்கு பரவாயில்லப்பா. எது எதுக்கு அழைச்சிங்க?
நம்ம குல வழக்கம் ஆண்கள் உழுது பயிரிடுவதும் வேட்டையாடுவதும் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவலும் காப்பதும் நம்ம குல வழக்கம். அதான் உன்னை அழைச்சேன்.
சரிப்பா, உண்மையிலே நீங்க கதையை உள்ளவாறு சொல்றீங்க. இப்படி சொன்னா நாடு செழிக்கும், நல்ல மழை பெய்யும் என்பார்கள். உண்மையிலே கடம்பாகுடி கம்மா மறுவருக்கு ஒரு நாள் பெருகும்பா. அதனால இப்ப கேட்கிறேன், என்ன எதுக்கு அழைச்சிங்க?
மகளை கூட்டி வர்ற கேடி, மகளை காட்டுக்கு அனுப்பணும்ல, அதனால தெய்வ மகனை கூப்பிட்டு தானே தங்கச்சி கூட்டி.
ஏப்பா, காடு என்பது இயற்கையாக வளருவது காடு.
ஆமா,
அந்த காட்டுக்கு அனுப்ப போறீங்களா இல்ல எதுக்கு அனுப்ப போறீங்க? நீங்க பொய் சொன்னா அப்படித்தான் போங்க. அப்புறம் காட்டுக்கு அனுப்ப போறோம்னா எவனாவது மகளை காட்டுக்கு அனுப்புவாங்களா? கோத்தாவில உனக்கு செம்பனா அதுல நல்ல கறி சாப்பாடு, மீன் நல்லா முண்டம் முண்டமா தின்ட்டா மனுஷன். நல்ல இதை தமிழ் தின்னு.
ரொம்ப வருஷமா குழந்தை இல்லை, அதனால நானே என் வீரத்தேவனும் வேட்டைக்கு போனோம்.
சரி, யாருக்கு நில்லுங்க. ரொம்ப நாளா குழந்தை இல்லையா, பெண் குழந்தை இல்லையா?
பெண் குழந்தையே இல்ல, ஆண் குழந்தை நான் சொல்லவில்லை. கேளு கேளு கேட்ட சொல்லு.
பெண் குழந்தை மாத்துங்க, இல்லைன்னா உங்களை இந்த ஆளை ஏத்துக்கு. ஹலோ அப்பா, பெண் குழந்தை இல்லைன்னு சொன்ன உடனே என்னப்பா ஆச்சு?
ஹலோ, ஹலோ,
என்ன ஆச்சு? சீக்கிரம் சொல்லுங்க.
பெண் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு.
உங்க மகனை நீங்க காட்டுக்கு அனுப்ப சொல்றீங்கல்ல, காடுனா அது வேற.
ஆமா,
நீங்க எதுக்காக நீங்க அனுப்ப சொல்றீங்க? திணை
அதாவது திணைக்காவல் காக்கணும். திணைக்கதிரிகளை வந்து பறவைகள் கொய்யக்கூடாது.
அது என்னப்பா, திணை காடா இல்ல திணை வனமா என்ன பேர் என்ன?
திணை வனம் தான் அது.
வனமா? அப்பா தெரிஞ்சுக்கிறங்க. நீங்க இல்லைங்கப்பா, சும்மா அப்படி பாயாசம் கட்டிட்டு போக கூடாது.
குறிஞ்சி
நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. காடு என்பது இயற்கையாக இருப்பது, அதான் இயற்கையா வளர்ப்பது.
காடு வந்து இயற்கையா வளர்றது.
வனம் என்பது நம்ம போய் மனுஷன் போய் அந்த காட்டுக்குள்ள அதை செப்பனிட்டால் அதுக்கு பேர் வனம்.
வனம்.
இப்ப இங்க சங்கராஸ் முறைப்படி திணை புணம் தெரியுதா?
திணை புனம்.
நீங்க வாங்குற காசு லெவிக்கு உங்க மகளை கூட்டிட்டு வரேன். வாங்க.